தமிழகத்தில் உள்ள வேளாங்குடி உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் நூத்தி ஐம்பது நாள் வயல்லையும் வரப்புலையும் களத்து நட்டுலையும் கஷ்டப்பட்டு உழைச்சு வாயை கட்டி வயிற்றை கட்டி அஞ்சு வட்டிக்கு பணம் வாங்கி பத்து வட்டிக்கு பணம் வாங்கி வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் வந்து வேங்களை அடகு வச்சு விவசாயம் செஞ்சு விளைஞ்ச நெல்லை லாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கு வந்தோம்னா கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு மூட்டை ஒண்ணுக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் வசூல் பண்றாங்க சரி அப்படியாவது அந்த நெல்லை போட்டுருவாங்கன்னு பார்த்தோம்னா அதுக்கு உரிய விலை கிடைக்கும்னா இல்லை ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசு சார்பாக நூறு கிலோ நெல் ஒரு குவிண்டா கொண்டு இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கம் நூத்தி முப்பத்தோடு ரூபாய் கொடுக்குறாங்க இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது போய் பார்த்தோம்னா ஒவ்வொரு பகுதியிலுமே சாக்கு இல்லை சணல் இல்லை வேலையாட்கள் இல்லை அப்படி அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அங்கே போதுமான கட்டட வசதி இல்லை இப்படித்தான் நடக்குது அப்ப சம்பா காலடி குறுகை இப்படி மூணு போகிறதுக்கு நாங்க விவசாயம் செய்ய மொத்த உற்பத்தி எழுபது லட்சம் மெட்ரிக் டன் தமிழ்நாட்டிற்கு தேவையான மொத்த உற்பத்தி எவ்வளவுனா தொண்ணூத்தி ஒரு லட்சம் அப்ப இருபத்தி ஒரு லட்சம் மெட்ரிக் டன் தமிழ்நாடு அரசிற்கு வேளாண்மை துறையில உற்பத்தி துறையில பற்றாக்குறை இந்த பற்றாக்குறைய ஏன் நீடிக்குது விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருளுக்கான விலை கூடிருச்சு விவசாயிகள் பண்ற ஒவ்வொரு இயந்திரங்களுடைய வாடகை கூடிருச்சு விவசாயிகள் வாங்குற உரங்களுடைய விலை கூடிருச்சு இங்க விவசாய பணிகள் ஈடுபடுறதுக்கு செய்யறதுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா விவசாயம் தேவையான அனைத்து விஷயத்தையும் செய்யல அப்ப விவசாயிகள் செய்யாம தமிழ்நாடு அரசாங்கமும் என்ன செய்யறாங்க ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா குஜராத் சத்தீஸ்கர் இருக்கிற மா மா மாநிலங்கள்ல கொள்முளை செய்யறாங்க கொள்முளை செஞ்சு அந்த நெல்ல அரை மில்லுக்கு கொடுத்து நீங்க ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா தெலுங்கானா அரசாங்கம்னு இருக்கும் கர்நாடக அரசாங்கம்னு இருக்கும் ஆந்திர அரசாங்கம்னு இருக்கும் குஜராத் அரசாங்கம் இருக்கும் பற்றாக்குறை முதல்வர் ஐயா அவர்கள் பதினாறு பதினொன்னு இருபத்தி அஞ்சுல என்ன சொல்றாங்கன்னா பதினாலு லட்சத்தி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன் நாங்க குறுவையில கரு கரி பருவத்துல உற்பத்தி செஞ்சு சாதனை படுத்திருக்கோம் பொய்யான ஒரு பிம்பத்தை சொல்றாங்க இது ஐயா தெரியுமா தெரியலையான்னு தெரியல அதிகாரிகள் எழுதி கொடுக்கறாங்க அதிகாரிகள் எழுதி கொடுக்கறதா முதல்வரையா அப்படியே வாசிக்கிறாங்க ஒரு வரி கூட விடாம அங்க விவசாயுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சா விவசாயினுடைய வாழ்வாதாரம் கூடிருச்சா விவசாயுடைய துன்பம் போயிருச்சா விவசாயப்படுற சூழ்நிலை எல்லாம் வந்து முதல்வர் ஐயாவுக்கு தெரியாது ஏன்னா முதல்வர் ஐயா குடும்பத்துக்கும் விவசாயத்துக்கும் தொடர்பு கிடையாது ஏன்னா அவங்க வந்து இப்ப காமராஜர் ஐயாவோ அதே போல எடப்பாடி ஐயாவோ பக்த ஐயாவோ அவங்க எல்லாம் வேளாண் மரம்ல இருந்து விவசாய இருந்து முதலமைச்சரா வந்தவங்க ஐயா முதல்வர் கருணாநிதி அவர்களோ ஐயா ஸ்டாலின் அவர்களோ விவசாய மரங்கள்ல இருந்து வரலை அவங்க வேற மரபுல இருந்து வந்ததுனால விவசாய துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை சரி அவங்கதான் அப்படி இருக்காங்கன்னா இங்க வேளாண் துறையில பணியமர்த்துறாங்க அந்த உயர்மட்ட துறை அதிகாரிகள் அவங்களாவது வேளாண் துறை சார்பாக இருக்காங்களா அல்லது வேளாண் மரபு சார்பாக இருக்காங்களா அல்லது வேளாண் குடி சார்பாக பணியமர்த்துறாங்களா இல்லை அதனால விவசாயப்படுற கஷ்டம் தெரியாது தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல மிளகாய் உற்பத்தி செய்றாங்க மிளகாய் உற்பத்தி செஞ்ச மிளகாய கொள்முதல் செஞ்சிருக்காங்கன்னா அதுக்கான திட்டம் தமிழ்நாடு அரசாத்த இருக்கா அல்லது வேளாண்மை துறையிட்ட இருக்கா அல்லது துறையில இருக்கா இல்லையே ஆனாலும் ஒரு பொய்யான மாய பெம்பத்தை கட்டமைக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாக்களுமே டாஸ்மாக்ல சாராய கடைக்கு இத்தனை கோடி ரூபாய் டார்கெட் வச்சு நீங்க ஆய்வு கூட்டம் நடத்துகிற தமிழக முதல்வர் உற்பத்தி செஞ்சுக்கிறீங்களா உற்பத்தி செலவு கூட்டி தந்திருக்கீங்களா அது இந்த வேளாண்மை சார்ந்த தொழில் சார்ந்த பல்வேறு கட்ட விஷயங்கள்ல இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யறோம் இத்தனை மெட்ரிக் டன் பற்றாக்குறை இருக்கு விவசாயிகள் இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை தருவாங்களா அதற்கான திட்டம் கிட்ட இருக்கா அதற்கான வரையறை உங்கள்ட்ட இருக்கா அதற்கான ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துறீங்களா இல்லையே எங்கேயாவது நடத்துற ஆய்வுக் கூட்டங்கள் நீங்க வந்து கட்சிக்காரவங்களையும் உங்க கட்சி சம்பந்தப்பட்டவனு நடத்திட்டு போன உண்மையான விவசாய சங்கம் நடத்திட்டு உண்மையிலேயே விவசாய போராடுகிற உண்மையான விவசாயிக்கான திட்டங்கள் போய் சேர்க்கிறதா அஞ்சு வருஷம் ஆச்சு நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தனை கடனை நீக்கணும்னு சொன்னீங்க வாங்கின கூட்டுறவு கடன்களை தேசி வாங்கின கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியத்தானே செய்யும் நாங்க கண்ணீரோட சொல்றோமே விளைஞ்ச நெல்ல அறுவடை செஞ்ச நெல்லுகளை நாங்க வச்சிருக்க நெல்லுகளை உற்பத்தி செஞ்ச நெல்லுகளை சாவுட் செஞ்ச நெல்லை நீங்க வந்து கொள்முதல் செய்யணும்னு சொல்றோமே டெல்டா மாவட்டத்துல மட்டும் இப்போதைக்கு இருபது லட்சம் மெட்ரிக் டன் உரிமை செஞ்ச நெல்ல கொள்முதல் செய்யறதுக்கு என்ன திட்டம் இருந்துச்சு இல்லையா இது வரைக்கும் நீங்க பத்து லட்சம் மெட்ரிக் டன் தானே கொள்முதல் செஞ்சிருக்கீங்க மீத வந்து இன்னும் நாலு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யாம மழையிலையும் தண்ணியிலையும் நனைஞ்சு வீணா போச்ச அவங்களுக்கு ஏதாவது உரிய நிவாரணம் கொடுத்துக்கீங்களா சொல்லுங்க இல்லையே அதே போல நீங்க வந்து சாராயம் சாராயங்குடிச்சி அரைஞ்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துக்கீங்க கூட்டத்துல போய் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் குத்துக்கீங்க அதே போல கடலூர்ல எங்க சகோதரிகள் விவசாய பணி செஞ்சுக்க இருக்கும் வேலைக்கு போனவங்க செத்து போயிட்டாங்க இடி தாக்கி அவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்துக்கீங்களே இது எந்த வகையான சமூக நீதி சமூக நீதியில இப்படி எல்லாம் வராதான் சமூக நீதி பேசுறீங்க கல்வி சுகாதாரம் வேலைவாய்ப்பு அப்படின்னு பல்வேறு கட்டமைப்புல நாங்க உயர்ந்துட்டோம் நாங்க வளர்ச்சி பெற்றுட்டோம் நம்பர் ஒன் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே விவசாயில பின்னுக்கு தள்ள போயிட்டு இருக்கல விவசாய உற்பத்தியில இல்லையே வேளாண் விளை பொருட்கள் அவங்களுடைய நம்பர் ஒன் வரலைய நீங்க பின்னோக்கி இருக்கீங்கள பக்கத்துல இருக்க சின்ன குட்டி குட்டி மாநில கூட வந்து பெரிய லெவல்ல விவசாயிகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே இந்த திட்டத்தை பத்தி எல்லாம் தமிழக முதல்வருக்கு தெரியாதா ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்க எழுதி கொடுக்குற அதிகாரத்தை சொல்லுங்க நல்ல உண்மையான காரணங்களை உண்மையான ஆய்வுகளை உண்மையான அந்த தரவுகளை நீங்க வந்து சொல்லணும் பொது வழியில வந்து பிரபகண்டா பண்ணணும் பிரகடனப்படுத்தணும் நீங்க கொள்ளிய வெளியிடணும் சொல்லி தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பிலும் தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற அனைத்து நெல்லு கரும்பு வாழை அதே போல பல்வேறு சிறுதானங்கள் பகுதியில் அனைத்து விவசாய சார்பும் கேட்டுக்கிறோம் கரும்பு தோட்டத்தை பாக்க போறீங்க நெல்லு விளஞ்ச நெல்லாம் பார்க்க போறீங்க ஆனா என்ன செய்றீங்க காங்கிரஸ் தோடு போட்டு அதுல வந்து நீங்க வந்து கோசுட்டு போட நடக்குறீங்க இந்த உலகத்துல எங்கேயாவது நடக்குமாயா இத வந்து எந்த விவசாய ஏத்துக்கிற முடியுமா ஐயா எடப்பாடியா என்ன முதல்வராக இருந்தாரு அவர் தான் போனாரு அவரு ஆட்சியில் இருக்கும் போலதான் ரெண்டு முறை வந்து தள்ளுபடி கொடுத்தாரு அதே சூழ்நிலையில வந்து அவர் காங்கிரீட்டு போட்டு எங்கேயும் போய் விவசாயில பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பார்க்கலையே அவர் நேரடியா போய் வேட்டியை மனிச்சு கட்டிட்டு பச்சை தொண்டை தலையில போத்திக்கிட்டு விவசாயினுடைய தோழனா விவசாயுடைய உரிமை குரலா விவசாயினுடைய ஒப்பற்ற நண்பனா அவர் எங்களுடைய குறைகள் எல்லாம் ரெண்டு முறை வந்து விவசாய கடல தள்ளுபடி செஞ்சாரு நீங்க தமிழ்நாடுல இருக்கிற விவசாயிகள் வாங்கின கடனை எப்பயா நீங்க தள்ளுபடி செய்வீங்க எங்களுடைய குரல் எங்களுடைய கண்ணீர் எங்களுடைய கவலை எங்களுடைய கோபம் எங்களுடைய சோகம் எங்களுடைய வருமான இழப்பு எங்களுடைய பொருளாதார இழப்பீடு நாங்க பட்ட கஷ்டம் எப்பயா தீரும் எப்ப தீர்த்து வைப்பீங்க இதெல்லாம் குறித்து தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்போது வெள்ளை அறிக்கை தெரிவிங்க என தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து விவசாய குடும்பங்கள் சார்பாகவும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விவசாய சார்பாகவும் தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில கேட்டுக்கொள்கிறேன்